இப்போ பௌர்ணமின்னு சொல்லப்படுறது எப்படி அமாவாசை என்பது ஒரே நேர்கோட்டில் வரும்போது அமையுது, அதே போல் மாதத்தில் ஒரு முறை பௌர்ணமி என்பது அமையுது. அதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, சூரியனுடைய முழு கதிர்வீச்சுக்களும் சந்திரனில் பட்டு அந்த முழுமையான சந்திரன் பூமியிலிருந்து தெரிகிற போது அது நிச்சயமாக சந்திரனுடைய முழுமதியாக தெரியுது. அப்போ என்ன நடக்குது? பூமிக்கும் சந்திரனுக்கும் அப்பாற்பட்ட நிலையில் பூமி அமைஞ்சிருக்குது. அது மூன்றும் நேர்கோட்டில் இருக்கிற போது அந்த அமைப்பு ஏற்படுது. இப்போ இந்த அமைப்பின் போது அண்டத்தில் சூரியனுடைய வெளிச்சம் சந்திரனில் பட்டது பூமியில் இருக்கிற மக்களுக்கு தெரியுது. இது பௌர்ணமி அண்டத்தில். பிண்டத்தில் அதே போல் அறிவினுடைய ஆட்சித்திறன் அனைத்தையுமே மனதெடுத்து, இப்போ அறிவாட்சித்திறன் முழுமையாக மனதெடுத்து மனது பூரண மதியாக இருக்கும்போது அறிவுக்கு என்ன தெரியுமோ ஆத்மாவுக்கு என்ன தெரியுமோ அத்தனையுமே மனதுக்கு தெரிந்த நிலை தான் பௌர்ணமி. அந்த பௌர்ணமி அண்டத்தில் இருக்கிற பௌர்ணமி நாளில் இங்கே பிண்டத்தில் நம்ம அனைத்தையும் அறிந்து கொள்வதற்கு பௌர்ணமி நாளில் பயன்படுத்தி பக்தி செய்தோம்னா நம்முடைய மதி பூரண சந்திரனா பூரண மதியாகுங்கிறது தான் அதில் இருக்கிற தத்துவம்.